அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இந்தியன் இயற்கை விவசாயம் சார்பாக நம்ம தொடர்ந்து ரிசல்ட் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கிறோம். அதில் முக்கியமான ரிசல்ட் வீடியோஸ் நான் திரும்ப உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து என்னென்னா, திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு நம்ம எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய ரிசல்ட், ஓகேங்களா? இது வேற யாரோ போட்டு விடுறது அந்த மாதிரி கிடையாது. நம்ம தொடர்ந்து பயணிச்சுட்டு விவசாயிகளுக்கு தந்து ரிசல்ட் எடுக்கிறது. அதை சரியான முறையில் பயன்படுத்திங்க. நாங்கள் யாருமே உரக்கடைக்காரங்களோ மருந்து கடைக்காரங்களோ கிடையாது. அதை தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய ரிசல்ட் வீடியோஸ், ஃபோட்டோஸ் இதை வந்து நான் காணிக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து இந்த டைமில் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா இது தொடர்ந்து நமக்கு கிடச்சிட்ருக்கு. அதான் முக்கியமான விஷயம். தொடர்ந்து கிடச்சிட்ருக்கு. இது நம்மளுடைய இதுதான். இப்போ இந்த அளவுக்கு கிடைக்கும் போது நம்ம ஒரு ஒரு மருந்தும் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டம் இருக்குன்னா நம்ம பயன்படுத்திட்டு உங்கள்கிட்ட நாங்கள் ஷேர் பண்ணுறோம். எல்லோரும் பண்ணுவாங்களா? முக்கியமாக இந்த மருந்து கடைக்காரங்க, உரக்கடைக்காரங்களாம் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து நிலத்தில் பயன்படுத்தி எதை பயன்படுத்துகிறோமோ அதை தான் நான் உங்ககிட்ட சொல்ல முடியும். ஏன்னா நம்ம பேர் த கெட்டு போயிடும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம எல்லோரும் சோஷியல் மீடியா சொல்லிட்டு பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம், நெட்வொர்க்கில் இருக்கிறோம். இப்போ அந்த மாதிரி பயன்படுத்தும்போது நம்ம பேர் கெடுத்துக்கூடாது, மெயினாக ஒரு விஷயம். அதே போல் நான் இதெல்லாம் போடுறதுக்கு காரணம் முக்கியமான நண்பர்கள் தான். அந்த நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி. அதே போல் நமக்கு வந்து தொடர்ந்து இந்த அளவுக்கு பலன்கள் கிடையாது. டேட்டோடு நான் போட்டிருக்கேன், ஓகேங்களா? ஸ்க்ரீனில் காணிக்கூடிய நம்பருக்கு உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. திரும்பவும் சொல்கிறேன், நம்பிக்கையோடு பயன்படுத்தி பலன் பாருங்கள். நம்பிக்கை தான். நான் திரும்ப திரும்ப எப்பவுமே எல்லா வீடியோலையும் நான் சொல்கிறது நம்பிக்கை தான். நிறைய பேர் வந்து இன்னும் ஆலோசிச்சுட்டே இருக்கிறாங்க, வருஷக்கணக்காக ஆலோசிச்சு ஆலோ ஆலோசனையிலே இருக்கிறாங்க. சில பேர்லாம் பயன்படுத்தி பலன் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே போல் சில பேர் ஸ்டாப் ஆகுறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் நம்ம சொல்கிறத வச்சு பயன்படுத்தி பலன் பார்க்கணும். நீங்களாக ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு அதை வந்து நம்மக்கிட்ட மறைக்கிறதுன்னா இதில் ரிசல்ட் பார்க்க முடியாது. இப்போ அந்த ரிசல்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த ரிசல்ட் வந்து முழுமையடையணும். சில பேர் இப்போ பத்து சென்டில் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக அஞ்சு கிலோ எடுத்துகிட்டு இருப்பாங்க, ஓகேங்களா? அவங்க வந்து நார்மலாக சொல்கிறேன், நார்மலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ எடுப்பாங்க, அஞ்சு கிலோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. அது வந்து ஒரு பலன் தான். இப்போ இனியும் அதை கூட்ட முடியும். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு கிலோவுக்கு மேலே எடுக்கிறோம் பத்து சென்டில். இப்போ அந்த மாதிரி அதுக்கு மேலே எடுக்கிறோம், இருந்தாலும் ஒரு ஆவரேஜாக அந்த அளவுக்கு எடுக்கிறோம். அப்போ அது அந்த அளவுக்கு ரிசல்ட் வரணும்னா முழுமையாக நம்பிக்கையோடு பயன்படுத்தி பலன் பார்க்கணும். அதை தான் நாங்கள் சொல்ல வரோம். அனைவரும் பயன்படுத்தி பலன் பாருங்கள். இந்த வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் பாருங்கள், டேட்டை பாருங்கள். நான் தொடர்ந்து பயணிச்சுட்ருக்கோன்னு இல்லை, தொடர்ந்து பலன் பாருங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் காணிக்கூடிய நம்பர். விவசாயிகள் எல்லாருக்கிட்டையும் இந்த மொபைல் என்பது இருக்குது. இல்லை உங்கள் ஃபே உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய பசங்க வச்சுருப்பாங்க, அவங்க மூலிமா எனக்கு WhatsAppல் கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இல்லை கால் பண்ணி எடுக்கலைன்னா திரும்பவும் உங்களுக்கு கால் கண்டிப்பாக வரும். கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் இதில் வந்து கமெண்ட் கூட பண்ணலாம். ஓகேங்களா? நன்றி.